தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இன்று ஸ்ரீரங்கம் செல்கிறார் மோடி. பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் திங்கட்கிழமை நடக்கிறது. இதற்காக பதினோரு நாட்கள் விரதம் இருக்கும் பிரதமர் மோடி பல்வேறு கோயில்களுக்கு சென்று வழிபாடு நடத்தி வருகிறார். அந்த வகையில் இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயிலில் தரிசனம் செய்கிறார். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் காலை பத்து இருபது மணிக்கு திருச்சி செல்லும் மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கோயிலுக்கு செல்கிறார். ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயிலில் மோடிக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்படுகிறது. சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு அங்கு நடைபெறும் கம்பராமாயண பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அதன் பிறகு ராமேஸ்வரம் கோயிலுக்கு செல்வதற்காக தனி விமானம் மூலம் மதுரை புறப்பட்டு செல்கிறார். பிரதமர் மோடி வருகையையொட்டி திருச்சியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு கருதி கோயிலில் பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளன.
சாம்பியன் பூமி தமிழகம், பிரதமர் மோடி புகழாரம். சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் நடந்த வண்ணமிகு விழாவில் ஆறாவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்தார். கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், மத்திய மாநில அமைச்சர்கள் பங்கேற்றனர். கேலோ இந்தியா ஜோதியை ஏற்றி வைத்து பிரதமர் மோடி பேசியதாவது: நாடு முழுவதும் இருந்து வந்துள்ள விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை வரவேற்க சென்னை, கோவை, மதுரை, திருச்சி நகரங்கள் காத்திருக்கின்றன. தமிழ் மொழி, கலாச்சாரம் உங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கும் உணர்வை அளிக்கும். நம் வீரர்களிடம் திறமை பொதிந்து கிடக்கிறது. அதை சரியான முறையில் வெளிக்கொண்டு வர முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு எடுத்த முயற்சிகளால் நமது விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவில் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளனர். தேசிய கல்விக் கொள்கையில் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. விஜய் அமிர்தராஜ், பாஸ்கரன், விஸ்வநாதன் ஆனந்த், பிரக்ஞானந்தா உள்ளிட்ட பல விளையாட்டு வீரர்களை தமிழகம் தந்துள்ளது. கேலோ இந்தியா போட்டி அனுபவம் நமது வீரர்களுக்கு சர்வதேச போட்டிகளில் சாதிக்க உதவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இளையோர் ஒலிம்பிக், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது என மோடி கூறினார்.
ओलंपिक में गोल्ड मेडल जीता। शतरंज के खिलाड़ी विश्वनाथन आनंद, प्रज्ञानंद और पैरालंपिक चैंपियन मरियप्पन भी तमिलनाडु की ही then है।
ऐसे कितने ही खिलाड़ी इस धरती से निकले हैं, हर स्पोर्ट्स में कमाल कर रहे हैं। मुझे विश्वास है आप सभी को तमिलनाडु की इस धरती से और ज्यादा प्रेरणा मिलेगी।
டிடி தமிழ் டிவி சேனலின் புதிய லோகோவையும் விழாவில் பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார். விழாவில் நடந்த கண்கவர் கலை நிகழ்ச்சிகளை கைத்தட்டி மோடி ரசித்து பார்த்தார்.
பஸ் ஊழியர் பேச்சு தோல்வி, மீண்டும் ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. பொங்கல் பண்டிகையின் போது உயர்நீதிமன்ற அறிவுறுத்தல் படி அரசு பஸ் ஊழியர்கள் வேலைநிறுத்தம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. ஊதிய உயர்வு உள்ளிட்ட அவர்களின் ஆறு கோரிக்கைகள் தொடர்பான மூன்றாம் கட்ட பேச்சு நேற்று நடந்தது. தொழிலாளர் துறை தனி இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மாநகர போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் அல்பிஜான் வர்கீஸ், விரைவு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் இளங்கோவன், தொழிற்சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். போக்குவரத்து கழக நிர்வாகம் தரப்பில் ஊதிய ஒப்பந்த பேச்சு தொடர்பான கோப்புகள் நீதித்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிப்ரவரி ஆறாம் தேதி அகவிலைப்படி உயர்வு வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் தீர்ப்புக்கு ஏற்ப செயல்பட தயாராக இருக்கிறோம். வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாது என்று கூறப்பட்டது. அடுத்த கட்டமாக பிப்ரவரி ஏழாம் தேதி மீண்டும் பேச்சு நடத்தலாம் என்றும் கூறப்பட்டது. பேச்சு நடத்த அமைச்சர் வராதது வருத்தம் அளிக்கிறது. காலவரைக்கு உட்பட்டு எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு தயாராக இல்லை என தொழிற்சங்கத்தினர் கூறினர். இந்த பேச்சு திருப்தி அளிக்கவில்லை. வரும் முப்பதாம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் கூட்டங்களும் நடத்தப்படும் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளனர். தமிழகத்திற்கு இருபத்தி இரண்டாம் தேதி விடுமுறை, அரசுக்கு பாஜக கோரிக்கை. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது. அன்றைய தினம் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாநில அரசுகளும் இருபத்தி இரண்டாம் தேதி பொது விடுமுறை அறிவித்துள்ளது. அதேபோல் தமிழகத்திலும் விடுமுறை அறிவிக்குமாறு அரசுக்கு பாஜக கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நூற்றாண்டின் மகத்தான நிகழ்வை தமிழக மக்கள் பார்த்து ராமர் அருள் பெற முதல்வர் ஸ்டாலின் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் கோரிக்கை விடுத்துள்ளார். உறவினர்களுக்கு பணி வழங்கக்கூடாது, சார் பதிவாளர்களுக்கு அரசு உத்தரவு. சார் பதிவாளர் அலுவலகங்களில் ரொக்க பரிமாற்றம் தடை செய்யப்பட்டாலும் லஞ்ச புகார்கள் அதிகரித்து வருகின்றன. மாவட்ட பதிவாளர்கள் நடத்திய விசாரணையில் சார் பதிவாளர்களின் உறவினர்கள், நண்பர்கள் என்ற அடிப்படையில் தரகர்கள் நடமாடுவது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். சார் பதிவாளர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என யாரையும் தன்னிச்சையாக எந்த பணியிலும் ஈடுபடுத்தக்கூடாது. மாவட்ட பதிவாளர்கள் திடீர் ஆய்வுகள் வாயிலாக இதை கண்காணிக்க வேண்டும் என கூறியுள்ளார். குடியரசு தினம் கொண்டாட்டம், டெல்லியில் ட்ரோன்கள் பறக்க தடை.
நாடு முழுவதும் குடியரசு தின விழா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. டெல்லி செங்கோட்டையில் நடக்கும் விழாவில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். இதனால் டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டில்லி வான்பரப்பில் ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், பாராகிளைடர்கள், பலூன்கள் உள்ளிட்ட பறக்கும் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை அமலில் இருக்கும் என டில்லி போலீசார் தெரிவித்துள்ளனர். ராகுல் பதவிக்கு தடை கேட்டு வழக்கு, மனுதாரருக்கு ரூபாய் ஒரு லட்சம் அபராதம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடி சமூகத்தினர் மீது அவதூறாக பேசியதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் மீது வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சூரத் கோர்ட் ராகுலுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. குஜராத் ஹைகோர்ட்டும் இதை உறுதி செய்தது. இதனால் ராகுலின் எம்பி பதவி பறிக்கப்பட்டது. இதை எதிர்த்து ராகுல் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். ஆகஸ்ட் நான்காம் தேதி ராகுலுக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கு சுப்ரீம் கோர்ட் தடை விதித்து உத்தரவிட்டது. பின்னர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராகுலின் தகுதி நீக்கத்தை லோக்சபா செயலகம் ரத்து செய்து அறிவிப்பு வெளியிட்டது. இதை ரத்து செய்யக்கோரி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அசோக் பாண்டே என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். மனுவை நீதிபதிகள் பி ஆர் கவாய், சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இதுபோன்ற மனுக்களை தாக்கல் செய்வது கோர்ட்டின் பொன்னான நேரத்தை வீணடிக்கிறது. இந்த மனுவை நிராகரிப்பதுடன் மனுதாரருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது என உத்தரவிட்டனர். தங்க கருட வாகனத்தில் நம்பெருமாள் வீதி உலா. ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயிலில் தைத்தேர் திருவிழா பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. நான்காம் நாளில் தங்க கருட வாகனத்தில் நம்பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோயில் உள்பிரகாரங்களில் வீதி உலா வந்த நம்பெருமாளை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நடக்கிறது.